ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடல் படிக்கிறதுனால உங்களுக்கான உரிமையை நீங்கள் பெற முடியும். அதாவது உங்களுக்கு உரிய சொத்துக்கான உரிமையும் நீங்கள் பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்திலையும் வேலை செய்கிற இடத்துலையும் நீங்கள் செய்கிற உழைப்புக்கான அங்கீகாரம், மதிப்பு மரியாதையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும் இந்த பாடல் பாடலாம். இதே மாதிரி குடும்பத்திலையும் வேலை செய்கிற இடத்துலையும் கடமையை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டு இருப்பீங்க, உங்களுக்கான உரிமை கிடைக்கும். உங்களுக்கு உரிய பாராட்டு வராமல் வேற ஒருத்தருக்கு அது வரும். அந்த பாராட்டு உங்களுக்கே வர்றதுக்கும் இந்த பாடலை படிக்கலாம். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவில் கொன்றை வேணிபிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் பஞ்சபான பைரவியே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். இந்த பாடலுக்கான பொருளை பார்க்கணும்னா இந்த பாடல் இடையில இருக்கிற வார்த்தைகள்ல இருந்து பார்த்தோம்னா தான் இதுக்கான பொருள் புரியும். வண்டு கிண்டி வெறித்தை அவில் கொன்றை வேணிபிரான் அப்படின்னா வண்டு குடைந்து அதனால் மலர் விரிந்து தேனை சூட்டக்கூடிய கொன்றை மலர் அணிந்த சிவன். ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடி புகுதும் அப்படின்னா சிவனோட பாதியா இடபாகம் பறிச்சு அதுல குடி புகுந்துட்ட பஞ்சபான பைரவியே அப்படின்னா அஞ்சு வகையான மலரையும் அம்பாக கொண்டு காட்சி தரும் பைரவியே. இப்ப பொருளை முதல் வரியிலிருந்து ஆரம்பிப்போம். குறித்தே மனத்தில் நின் கோலமெல்லாம் அப்படின்னா சிவனோட உடல்ல பாதி உருவத்தை பெற்ற உன்னோட உருவத்தை நான் மனசுல பதிய வச்சுக்கிட்டேம்மா. நின் குறிப்பறிந்து அப்படின்னா நீ என்னிட்ட குறிப்பா காட்டுனே இல்ல, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி அப்படின்னா யமன் அவர் வரக்கூடிய பாதையை நான் தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியை அடைச்சிட்டேன். பாடல்ல யமனை பத்தி குறிப்பிடுறதுனால மரண பயத்தையும் போக்கும். ஓகே வேஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.